ஆசாரக்கோவை பாடல் 30. படுக்கும் முறை. பாடல்: கிடக்கும் கால் கை கூப்பி தெய்வம் தொழுது வடக்கொடு கோணத் தலை செய்யார் மீக்கோள் உடற்கொடுத்துச் சேர்தல் வழி. பாடலின் பொருள்: கிடக்கும் கால் என்றால் படுக்கும்போது கை கூப்பி, இரண்டு கரங்களையும் கூப்பி, தெய்வம் தொழுது இறைவனை வணங்கி, வடக்கொடு கோணத் தலை செய்யார் வடக்கு திசையிலும் கோண திக்கிலும் தலையை வைக்காமல், மீக்கோள், மீக்கோள் என்றால் மேலே போர்த்தி கொள்ளும் ஆடை, மீக்கோள் உடற்கொடுத்து மேலே போர்த்தி கொள்ளும் போர்வையை உடலுக்கு மட்டும் அளித்து, சேர்தல் வழி படுக்கையில் படுத்தல் வேண்டும். நன்றி.